சங்கீதம் 73. ஆசாப் என்கிற ஒரு தேவ பிள்ளை ஆண்டவரை நோக்கி பாடின பாட்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த 28 வசனத்தை நாம் வாசிக்கும் போது அவன் சொல்லுகிறான், முத வசனத்தை வாசிங்க. சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நீர் நல்லவராகவே இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். ஆனால் துன்மார்க்க தனத்திலே நடந்து பொல்லாப்பிலே நடந்துக்கிற உலகத்தார் இன்று வலுத்து கொண்டிருக்கிறார்கள், ஆசீர்வாதத்தின் மகிமையை கண்டு கொண்டிருக்கிறார்கள். மரண பரியந்தமும் அவர்களுக்கு இடுக்கண் இல்லை, மரண பரியந்தமும் அவர்கள் வருத்தப்படவில்லை, வருத்தத்தில் அகப்படாமல் இருக்கிறார்கள். மனுஷனுக்கு வருகிற உபாதை கூட அவர்களுக்கு வரவில்லை. இதனால் அவர்களுடைய பெருமை சரப்பணியை போல, பெருமைக்காக போடுகிற கவரிங் மாலையை போல அவர்களுடைய இருதயம் மேட்டின்மை அடைந்து கொண்டிருக்கிறதே என்று ஆண்டவரை பார்த்து பாடுகிறான். ஆண்டவரே, சுத்தம் இருதயம் உள்ளவர்களுக்கு நீர் நல்லவராயிருக்கிறீர், ஆனால் சுத்தம் இருதயம் இல்லாதவர்களுக்கு நீர் நல்லவராய் இல்லை என்பதை நான் அறிவேன். ஆனால் அவர்கள் பலத்து கொண்டு போகிறார்கள், ஆசீர்வாதத்தை காண்கிறார்கள், அவர்களுக்கு தீமை இல்லை, அவர்களுக்கு கஷ்டம் இல்லை, அவர்களுக்கு உபாதை இல்லை, அவர்களுக்கு வருத்தம் இல்லை என்று இவன் வேதனையோடு ஆசா பாடுகிறான். கடைசியில் அவனே சொல்லுகிறான், ஆம், அந்த மனுஷனை நான் உத்து நோக்கி கொண்டிருந்தேன், ஆனால் ஒரு நாள் சடுதியில் அவனுக்கு ஆபத்து வந்தது. நீதிமொழிகளில் சொல்லப்பட்டது போல சடிதியில் ஆபத்து அவனை சூழ்ந்து கொள்ளும், சகாயமின்றி அவன் சடிதியாய் நாசமடைவான் என்று சொல்லப்படுகிற வசனத்துக்கு உகந்ததாய் அவன் சடிதியிலே ஆபத்து வந்து நாசமடைந்தானாம். இதை கண்டனும் அவன் தன்னைத்தானே சொல்லுகிறானான், என்னை போல ஒரு மூடன் உண்டோ? என்னை போல ஒரு முட்டாள் உண்டோ? உலகத்தில் இருக்கிற துன்மார்க்கனை நினைத்து ஆண்டவரிடம் இந்த மாதிரி நான் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தேனே, இது என்னுடைய மூடத்தனம் என்று தன்னை தாழ்த்தி கடைசியில சொல்லுகிறான், இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள், உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர். எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரிகைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன் என்று சொல்லி இந்த பாட்டை முடிக்கிறான். சற்று சிந்தித்து பாருங்கள். ஆண்டவரை நம்பி ஆண்டவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்கு புடமிடுதல் என்கிற உபத்திரவம் உண்டு, பாடுகள் உண்டு, நிந்தனைகள் உண்டு. எல்லாவற்றிலையும் கர்த்தர் கண்மணி போல அவர் கூட இருந்து உன்னை என்னையும் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் ஆண்டவரை அண்டிக் கொள்ளாமல், ஆண்டுடைய பரிசுத்தத்தை ஏற்றுக்கொள்ளாமல், ஆண்டுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் இருதயத்தை தாறுமாறாக மாற்றி அமைக்கிற ஜனங்களை உற்று நோக்கி கொண்டு இருப்பாயானால், ஆசாப் சொல்றான், அவனுக்கு சடுதியாய் ஆபத்து வந்து அவன் நாசமடைந்து போகிறான் என்று கண்ட மாத்திரத்திலே அவன் அவனையே திட்டுகிறான். என்னை போல ஒரு முட்டாள் உண்டோ? என்னை போல ஒரு மதிகெட்டவன் உண்டோ? நான் இப்படி உற்று பார்த்து கொண்டிருந்தேன், அவனோ ஆண்டவர் ஒரு நிமிஷத்தில் அவனை கீழே தள்ளிவிட்டார். என்னை ஆண்டவர் பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நான் எப்பொழுதும் அவருடைய நம்பிக்கையாய் இருப்பேன் என்று சொன்னார்.